உண்மை நேர்மைக்கு முதலிடம் நியூஸ் அவர்ஸ் தொலைக்காட்சி.
ஊதியத்தை அரசாங்கம் இப்போது அடுத்த ஆண்டு வழங்குவோம் என்று அடுத்த ஆண்டு வழங்குவோம் என்று பொய்யான வாக்குறுதி எங்களுக்கு வேண்டாம். கொடு கொடு எங்களுக்கு கொடு. எங்கள் ஊதியத்தை அதிபர் சேவையில் இருக்கும் பிரச்சனைகளை அமைச்சர்களே, பொய்யான படங்களை பிள்ளைகளின்
கல்வியை
பாதாளத்துக்கு ஆசிரியர் இல்லை, அதிகாரி அதிகாரிகளுக்கு புத்தகங்கள் வானளவு ஆட்சியாளர்கள் அவர்கள் பவருக்கு பாடசாலையில் பெற்றோர் மீது பள்ளிகளை
கொண்டு சென்று பள்ளிகளில் பொறுப்பில்லை, விலையதிகம் உயர்ந்து போச்சு. சிங்கள நாட்டில் பராமரிப்பை திணித்துவிட்டு மூடிவிடும்.
கல்வி சேவை
அடுத்த ஆண்டு
எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு வேண்டாம்.
பொய்யான வாக்குறுதி கொடு கொடு எங்கள் ஊதியத்தை பொய்யான படங்களை பொய்யான படங்களை பிள்ளைகளின்
தீர்வு என்ன? சம்பள நீர்வை
ஆசிரியர் அதிபர் உடன் சேர்ந்து இருபத்தி ஆறாம் தேதி காட்டுகிறோம்.
பார்க்கின்றோம். மின்சார கட்டணம், நீர் கட்டணம், பிள்ளைகளுடைய கல்வி செலவீனம், அதுபோன்று பொருட்களின் விலையேற்றம், அது மாதிரி போக்குவரத்து, அதுபோன்று பொருட்களுடைய விலை, அதுபோன்று வரி அதிப்பு அதிகரிப்பு காரணமாக எங்களுடைய வாழ்க்கை முறையிலே பாரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே எங்களுடைய சம்பளத்தை அதிகரிக்கும் முகமாக நாங்கள் இப்போது இந்த கல்முனை மாநகரிலே ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். பல ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் இன்று நாங்கள் பார்க்கின்ற போது எங்களுடைய ஆசிரியர்களுடைய சம்பள அதிகரிப்பு தொடர்பாக சுமார் இருபத்தி நாலு வருடங்கள் இந்த ஆசிரியர் அதிபர்கள் நாட்டிலே ஏமாற்றப்படுகிறார்கள். ஆகவே இந்த ஏமாற்றத்தை தணிக்கும் முகமாக நாங்கள் பல வருடங்கள் இந்த போராட்டத்தை பல நகரங்களில் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் இந்த போராட்டம் வெற்றியளித்ததாக இல்லை. இருந்த போதிலும் இந்த அதாவது சுபோதினி அறிக்கையின் பிரகாரம் இந்த நாட்டிலே ஆசிரியர் அதிபர்களுக்கு சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த தீர்மானங்களுக்கு அமைய நாங்கள் இரண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று கால பகுதிகளில் பல்வேறு போராட்டங்களை நடத்திய போது இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் ஆசிரியர்கள் மீது கண்ணீர் போர் பிரயோகம், அதுபோன்று நீர்த்தாரை பிரயோகங்களை மேற்கொண்டு ஆசிரியர்கள் வதைக்கப்பட்டார்கள். ஆகவே இந்த ஆசிரியர்கள் இன்று கேட்பதெல்லாம் இந்த ஆட்சியாளரிடத்திலே எங்களுடைய வாழ்வாதாரத்தை, சம்பளத்தை தாருங்கள். இன்று சம்பள முரண்பாடு இருக்கிறது. அந்த சம்பள முரண்பாட்டை நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதலாம் மாசம் ஏழாம் தேதி மூன்றில் ஒரு சம்பள அதிகரிப்பின் முரண்பாட்டை பெற்றோம். இன்னும் எங்களுக்கு மூன்றில் இரண்டு சம்பள அதிகரிப்பு, அதாவது சம்பள முரண்பாட்டின் பிரகாரம் வழங்க வேண்டியிருக்கிறது. ஆகவே இதனை இன்று நாட்டிலே நிலவுகின்ற மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனையுடைய அடிப்படையிலே அதை வழங்க வேண்டும் என்று நாங்கள் ஆட்சியாளர்களை கேட்கின்றோம்.
இந்த அரசிடம் கோரவில்லை. ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஒன்றில் வழங்கப்பட்ட மூணில் ஒரு பகுதியின் மீதி பகுதியை தான் இந்த அரசாங்கத்திடம் கேட்கின்றோம். இந்த ஜூன் பன்னெண்டு போராட்டத்துக்கு நீங்கள் செவி சாய்க்கவில்லை எனில் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி நாட்டில் உள்ள அனைத்து ஆசிரியர்களையும் கொண்டு வந்து கொழும்பு நகரை முற்றுகையிடுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கேட்டுக்கொள்றோம். அது மட்டுமில்ல, நாங்க ஆயிரம் சிரமங்களுக்கு மத்தியில பாடசாலைக்கு சென்று மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கோம். எங்களது சம்பளத்தை எந்த தடையுமின்றி அந்த மூணில் ரெண்டு வீதத்தை வழங்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இருக்கும் அதிபர்கள் ஆசிரியர்கள் இனி ஒன்று சேர்ந்து விட்டார்கள். இந்த ஒற்றுமையின் பலம் உங்களுக்கு நன்றாக விளங்குகிறது. எங்களின் பிரச்சனைகள் உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும். எது போனால் எதிர்வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி.
உண்மை நேர்மைக்கு முதலிடம் நியூஸ் அவர்ஸ் தொலைக்காட்சி.